11வது கேள்வி உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமான பண்டிகைகள் இருக்கின்றன வேதத்திலே. லேவியர் 23ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பஸ்கா பண்டிகை, முதற் பலன் மற்றும் அறுப்பின் பண்டிகை, பெந்தகோஸ்தே பண்டிகை, கூடார பண்டிகை, இப்படி பலதரப்பட்ட பண்டிகைகள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட பண்டிகைகளை இன்னும் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்களே, இது இயேசுவின் முதலாம் வருகையை விசுவாசிக்காத பாவம் அல்லவா? இந்த பண்டிகைகள் எல்லாம் கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமான பண்டிகைகள் அல்லவா? கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 16-17 என்ன சொல்லுகிறது என்று நீங்கள் வாசிப்பதில்லையா? வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாதப்பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அவைகள் வரும் காரியங்களுக்கு நிழலாய் இருக்கிறது. அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றியது. கிறிஸ்துவை பற்றிய நிழலாட்டமான அதே பண்டிகைகளை நிஜமான கிறிஸ்து வந்த பிற்பாடு நீங்கள் கொண்டாடுகிறீர்களே, காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துடைய முதலாம் வருகையை விசுவாசிக்காத பாவம் அல்லவா? பிசாசு இப்படியாய் உங்களுக்குள்ளே நுழைந்து அவன் தந்திரங்களை உங்களுக்குள்ளே அவிழ்த்து விட்டிருக்கிறானே, அவன் தந்திரங்களை நீங்கள் அறிய வேண்டாமா? 12வது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன் கேளுங்கள். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, வாசிக்கிறேன். ஆசாரியத்துவம் மாற்றப்பட்டிருக்குமே ஆனால் நியாயப்பிரமாணமும் மாற்றப்பட வேண்டியதாகும். நியாயப்பிரமாணம் மாற்றப்பட்டிருக்கிறது, ஆசாரியத்துவமும் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஆசாரியத்துவ முறைமைகளை இயேசு மாற்றிவிட்டார். இப்பொழுது நம்முடைய ஊழியம் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஊழியம்தான். இந்த ஊழியத்தின்படி நடப்பதை விட்டுவிட்டு ஆசாரியத்துவ முறைமைகளை இயேசு மாற்றிய பிறகும் கூட இன்னும் அங்கி போடுகிறீர்களே, காரணம் என்ன? கச்சை கட்டி கொள்ளுகிறீர்களே, காரணம் என்ன? பலிபீடம் என்று வைக்கிறீர்களே, காரணம் என்ன? தூபம் காட்டுகிறீர்களே, காரணம் என்ன? பிஷப்புகள் என்று சொல்லிக்கொண்டு தலையிலே அங்கே ஆசாரியன் வைத்துக் கொள்ளுகிற தொப்பி போல தொப்பியெல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, காரணம் என்ன? கழுத்திலே இடுப்பு வரைக்கும் செயின் தொங்க விடுகிறீர்களே, காரணம் என்ன? ஆசாரியத்துவ முறைகள் மாறிவிட்டது என்ற வசனம் உங்களுக்கு புரியவில்லையா? இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? 13வது கேள்வி உங்களுக்கு சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 4, 5 வசனங்கள். அதையே புதிய ஏற்பாட்டிலே ரோமர் 1ஆம் அதிகாரம் 23 முதல் 25 வசனங்கள் சொல்லுகிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியில் கீழ் தண்ணீர்களிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆயிலும் யாதொரு விக்கிரகத்தையாலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலும் ரோமர் 1ஆம் அதிகாரம் 23 முதல் 25 வசனங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க இயேசு கிறிஸ்துவுடைய உருவ படங்களையோ சிலைகளையோ உருவாக்குவதோ விலைக்கு வாங்குவதோ அவைகளை நமஸ்கரிப்பதோ விக்கிரகாராதனை பாவம் அல்லையா? தெரிந்தும் நீங்கள் செய்கிறீர்களே, காரணம் என்ன? பிசாசு உங்களை அறியாமலே உங்களை விழுங்குகிறது என்று உங்களுக்கு தெரியவில்லையா? நிறைய பேர் அந்த படங்களை காப்பிரைட் எடுத்துக்கொண்டு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு காரியமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. பயங்கரமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. 14வது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், உபாகமம் 21ஆம் அதிகாரம் 22, 23ஆம் வசனம். இந்த வசனங்களை எல்லாம் படித்தோம் என்றால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தொங்கிய சிலுவை ஈன சிலுவை என்று அறிந்து கொள்ளலாம். வாசிக்கிறேன் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆக இந்த சாபமான மரத்திலே, இந்த ஈனமான மரத்திலே அவர் தொங்கினதினாலே அவர் சபிக்கப்பட்டவராய் மாறி இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சபிக்கப்பட்டவராய் தொங்கினாரே, அந்த சிலுவை எப்படி புனித சின்னமாய் மாறும்? அந்த சிலுவை எப்படி புனித சின்னமாய் மாறும்? சிந்தித்தீர்களா? நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து ரத்தம் சிந்தியது உயிருள்ள ஆவி ஆத்மா சரீரம் உள்ள நம்மை புனிதமாக்குவதற்காகத்தானே ஒழிய, இந்த உயிரற்ற ஆவி இல்லாத ஆத்மா இல்லாத மரக்கட்டையை புனிதமாக்க இயேசு ரத்தம் சிந்தினாரா? இயேசுவின் ரத்தம் இந்த மரக்கட்டையை புனிதமாக்குகிறதா? அந்த ஈன சிலுவையை புனிதமாக்கி பிரயோஜனம் என்ன? நம்மை புனிதமாக்கி நீதிவானாக்கினால் பரலோகத்துக்கு போவோமே. சிந்தியுங்கள். அந்த சிலுவைக்கு மரியாதை கொடுப்பதும், அந்த சிலுவையை வணங்குவதும், அந்த சிலுவையின் மூலமாய் ஆசீர்வாதம் போடுவதும், இப்படி ஆசீர்வாதம். அது மாத்திரம் இல்ல, இங்கே ஒரு ஆசீர்வாதம் நெத்தியில அந்த சிலுவையின் மூலமாய், ஈன சிலுவையின் மூலமாய் ஆசீர்வாதம் போடுவதும், கழுத்திலே தொங்க விடுவதும், கழுத்திலே தொங்க விடுவதும் விக்கிரக ஆராதனைக்கு வழிவகுக்கக்கூடிய பாவம் அல்லவா?
இயேசுவின் ரத்தம் ஈன சிலுவையை புனிதமாக்கியது என்று சொல்லுவது அவருடைய ரத்தத்தினுடைய மகிமைக்கு குலைச்சல் அல்லவா? இதை சிந்திக்க வேண்டாமா? 15வது கேள்வி உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் பாரம்பரிய பெயர் கிறிஸ்தவ சபைகளின் மூலமாய் இயேசுவின் நாமம் உலகத்திற்கு அறிவிக்கப்படுகிறது என்று நீங்கள் சொல்லலாம். நாங்க தான் பைபிளை பிரிண்ட் பண்ணி கொடுக்கிறோம், நாங்கள் தான் எல்லா காரியங்களும் செய்கிறோம், நாங்கள் தான் வடநாட்டுக்கெல்லாம் போய் மிஷினரி ஊழியம் செய்கிறோம் என்றெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். உங்கள் சபை மூலமாய் இயேசுவின் நாமம் உலகிற்கு அறிவிக்கப்படுகிறது என்பதால் அந்த சபையோ அந்த சபையின் ஊழியரோ பெரியதாகி விடுமா? பார்வோன் இருக்கிறானே, ரட்சிக்கப்படாத பார்வோன், எகிப்தின் ராஜா பார்வோன், இந்த பார்வோனையும் தேவன் தனக்கென்று பயன்படுத்தினார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ரோமர் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறேன், கேளுங்கள். மேலும் என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என்னுடைய நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபப்படும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று பார்வோனுடனே சொன்னதாக வேதத்தில் சொல்லி இருக்கிறது. ஆக ரட்சிக்கப்படாத பார்வோனை, அந்நியன் பார்வோனை தேவன் பயன்படுத்தி இருக்கிறாரே, அதற்காக அந்த பார்வோன் பெரிய தேவ ஊழியக்காரனா? சிந்தியுங்கள். அவனுடைய சபை தேவனுடைய சபையா? சிந்தியுங்கள். பெர்சிய ராஜா என்று ஒரு ராஜா கோரேஸ் என்ற பெயரிலே இருந்தான். அந்த கோரேஸை நம்முடைய ஆண்டவர் யூதர்களுக்கு அங்கே எருசலேம் தேவாலயம் செம்மைப்படுத்த, அதை திருப்பி மறுபடியும் எடுப்பித்து கட்ட தேவன் பயன்படுத்தினார் என்பதனாலே அவன் பெரிய தேவ ஊழியக்காரனா? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21 முதல் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். வாசிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளிலே அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். அற்புதம் செய்திருக்கிறான், பிசாசுகளை விரட்டி இருக்கிறான், தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறான், இப்படி பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் செய்திருக்கிறான். ஆனாலும் அவனை பார்த்து உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, காரணம் என்ன?
அக்கிரமம் என்றால் கிரமம், அக்கிரமம். கிரமம் என்றால் லாஃபுல்னஸ், அக்கிரமம் என்றால் லாலெஸ்னஸ். வசனத்துக்கு விரோதமாய் நடப்பதெல்லாம் அக்கிரமம். ஆக வசனத்துக்கு விரோதமாய் நீ நடந்து கொண்டு நீ என்னதான் கர்த்தருக்கென்று உன் மூலமாய் சத்தியம் பரவுகிறது, சுவிசேஷம் சொல்லப்படுகிறது, பிசாசு ஓடுகிறது, உன் மூலமாய் தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது என்றெல்லாம் நீ சொன்னாலும் சரி, நீ சத்தியத்துக்கு புறம்பாய் இருக்கிறதுனாலே, அக்கிரம செய்காரனாய் இருக்கிறதுனாலே உன்னை அறியேன் என்று தேவன் சொல்லுவார் என்று அன்றைக்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டு போயிருக்கிறாரே மலை பிரசங்கத்திலே. அது உங்களுக்கு புரிகிறதா? 16வது கேள்வி உங்களுக்கு சொல்லுகிறேன். பழைய ஏற்பாட்டிலே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 10 கற்பனையை நியாயப்பிரமாணத்தோடு சேர்த்து கொடுத்திருக்கிறார். அந்த 10 கற்பனையிலே 4ஆம் கற்பனை என்ற ஒரு கற்பனை இருக்கிறது. இந்த 4ஆம் கற்பனை படி 7ஆம் நாளாகிய ஓய்வு நாளை சனிக்கிழமையை ஆசரிக்க வேண்டும். இன்றைக்கு பழைய ஏற்பாட்டு 10 கற்பனையை நாங்கள் கை கொள்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிற இந்த பாரம்பரிய பெயர் கிறிஸ்தவ சபையார்களே உங்களுக்கு சொல்லுகிறேன், பழைய ஏற்பாட்டு 10 கற்பனையை கை கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிற பாரம்பரிய கிறிஸ்தவர்களே, பெயர் கிறிஸ்தவர்களே உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த 10 கற்பனையிலே சொல்லப்பட்ட 4வது கற்பனையை சனிக்கிழமையை ஏன் நீங்கள் ஆசரிப்பதில்லை? ஏன் அதற்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் என்று சொல்லுகிறீர்கள்? ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவன் யார்? அது கத்தோலிக்க சபையிலே போப்பால் சட்டமாக்கப்பட்டது தானே. ஆக இது மட்டும் தேவனுக்கு விரோதமாய் உங்களுக்கு தெரியவில்லையா? யோசித்து பாருங்கள் இதை பற்றியெல்லாம். 17வது கேள்வி உங்களுக்கு சொல்லுகிறேன். வேதத்திலே சொல்லப்படாத, யாருமே கொண்டாடாத, ரோமன் கத்தோலிக்க சபையார் ஆரம்பித்த Lent Day, Easter, Christmas, All Souls Day, All Ash Wednesday இப்படிப்பட்ட பண்டிகைகளை எல்லாம் கொண்டாடிவிட்டு வேதத்திலே சொல்லியவற்றை மறந்து போவது பாவம் அல்லவா? யாருமே கொண்டாடாத, ரோமன் கத்தோலிக்கர் ஆரம்பித்த, வேதத்திலே சொல்லப்படாத லென்த் டே, ஈஸ்டர், கிறிஸ்துமஸ் இப்படிப்பட்ட பண்டிகைகளை கொண்டாடுகிறீர்களே, இது வேதத்திலே சொல்லியவற்றை மறந்து போவது அல்லவா? இது பாவம் அல்லவா? அந்நிய நுகத்தை விட்டு இன்னும் நீங்கள் வெளியேறாமல் இருக்கிறீர்களே, காரணம் என்ன? அந்நிய நுகம் உங்களை பிடித்துக் கொண்டிருக்கிறதே, காரணம் என்ன?
18வது கேள்வி உங்களுக்கு கேட்கிறேன். All Saints Day, All Souls Day என்பதெல்லாம் வேதத்திலே எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? வேதத்திலே சொல்லப்படாத ஒன்றை, தேவனுடைய கருத்துக்கு மாறான பண்டிகைகளை நீங்கள் பாரம்பரியமாய் கொண்டாடுவது தவறான காரியம் அல்லவா? இதைத்தானே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மத்தேயு 15ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனம் 9ஆம் வசனத்திலே சொல்லி இருக்கிறார். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லி இருக்கிறான் என்றார். இது மனுஷனுடைய கற்பனை, இதை அப்படியே நீங்கள் பாரம்பரியமாய் கை கொள்ளுகிறது தவறு என்று அன்றைக்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டு போகவில்லையா? கல்லறைக்கு போய் மெழுகு, அதை போய் மெழுகுகிறீர்கள், கல்லறையிலே டைல்ஸ் போடுகிறீர்கள், கல்லறையிலே அங்கே போய் மாலை போடுகிறீர்கள், பூ வைக்கிறீர்கள், சாம்பிராணி போடுகிறீர்கள், அங்கே கல்லறையிலே போய் படைக்கிறீர்கள் மரித்தவர்களுக்கு. கல்லறையிலே போய் ஆத்ம இளைப்பாறுதல் ஆக வேண்டும், மரித்தவர்கள் ஆத்ம இளைப்பாறுதல் ஆக வேண்டும் என்று ஜெபிக்கிறீர்கள். அவரவன் செய்த கிரியைகளுக்கு ஏற்ற பலன்தான் அவரவனோடு வருகிறது என்று தேவன் சொன்ன வார்த்தையை மறந்து விட்டீர்களா? அது மாத்திரமல்ல, பூஜை நடத்துகிறீர்கள். நீங்கள் பணம் செலவழித்து பூஜை நடத்திவிட்டால் பாவம் செய்தவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விடுமா? அப்படி என்றால் நாம் எல்லாருமே அட்டகாசங்கள் செய்துவிட்டு மரித்து போய் பணத்தை கொடுத்து விட்டு போய்விட்டால் பூஜை நடத்தி நாம் பரலோகத்துக்கு போய்விட முடியுமா? கல்லறையையே விலைக்கு வாங்கி சாகாதுக்கு முன்னாலேயே கல்லறையை விலைக்கு வாங்கி ரிசர்வ் பண்ணி அதை அழகுபடுத்திக் கொள்ளுகிற ஆட்களும் இன்னும் இருக்கிறார்களே, காரணம் என்ன? சிந்தியுங்கள். 19வது